அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். நீர் தேங்கிய குட்டைகள் தேன் நிரம்பிய தேனடை போலவும் நில ஒளியில் அவை நீர் தொட்டில்கள் போலவும் காட்சி தந்ததை தயரதன் விவரித்தல். பாடல் எண் அறுநூற்றி எண்பத்தி மூன்று. வாந்தந்த நற்கொடையால் வழிந்து நிலம் தொட்ட நீரும் தேனடை போல் நீர் நிறைத்தே தேங்கினவே குட்டைகளாய். தோன்றிய தன் நில ஒளியில் துலங்கிய நீர் தொட்டில் அவை யான் ரசித்திடல் கண்டு என் யௌவனம் கை தட்டியதே. இதுவே அறுநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வாந்தந்த நற்கொடையால் வழிந்து நிலம் தொட்ட நீரும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வாந்தந்த நற்கொடை என்கிற வானின் கொடையாக திகழும் மழை நீரினால் அந்த மழையானது வானிலிருந்து பூமியை நோக்கி வழிந்து நிலத்தினை தொட்டு அதனால் விளைந்த நீர் வெள்ளமானது, நீர் பரப்பானது தேன் அடைபோல் நீர் நிறைத்தே தேங்கினவே குட்டைகளாய். நிலத்திலே தேங்கி இருக்கக்கூடிய அந்த மழை நீரானது தேனடைகளிலே தேங்கி இருக்கக்கூடிய நிரம்பி இருக்கக்கூடிய தேனை போன்று நிலத்தில் காண்கின்ற குண்டு குழிகள், குளம் குட்டைகள் போன்ற நீர்பிடிப்புகள் எங்கும் தங்கி தேனடைகளில் தேன் நிரம்பி இருப்பது போன்று காட்சியளித்தது. தோன்றிய தன் நில ஒளியில் துலங்கிய நீர் தொட்டில் அவை. அப்போது தோன்றிய நில ஒளியிலே அந்த நீர் நிரம்பி இருக்கக்கூடிய நீர் குட்டைகள், குளங்கள் யாவும் நீரை சுமந்து இருக்கக்கூடிய தொட்டில்கள் போல தொட்டிலிலே நீரை உட்கார வைத்து, நீரை அமர்த்தி வைத்து குழந்தைக்கு தொட்டிலிலே தாலாட்டு பாடுவது போல் நீரை தொட்டிலிலே அமர்த்தி வைத்து நீரை தாலாட்டு பாடி வளர்ப்பது போல அவை காட்சியளித்தன. யான் ரசித்திடல் கண்டன் யௌவனம் கை தட்டியதே. அவ்வாறு நீருக்கு தொட்டில் கட்டிய நீர் தொட்டில்கள் போல அந்த நில ஒளியிலே காட்சியளித்த அந்த குட்டைகளையும் குளங்களையும் யான் ரசித்ததை கண்டு என்னுடைய யௌவனம் என்னும் என்னுடைய இளமையே கைதட்டி பாராட்டி என்னுடைய ரசனையை போற்றியது. இதுவே அறுநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.